பிடிக்காமல், மாங்காய் கடிக்காமல், மருத்துவச்சி பிடிக்காமல் தாங்கும் எமக்கெல்லாம் தாயாகி வந்தவளே. மறு சுமந்து பூக்காமல், மஞ்சம் ஒன்றும் பார்க்காமல், கரு சுமந்து சோராமல், கன்னி நிலை மாறாமல், இடுப்பு வலிக்காமல், எழில் மேனி சலிக்காமல், படுத்து துடிக்காமல், பத்திய நீர் குடிக்காமல், மாங்காய் கடிக்காமல், மருத்துவச்சி பிடிக்காமல் தாங்கும் எமக்கெல்லாம் தாயாகி வந்தவளே. நாம் இருவர் நமக்கொருவர் நாடெல்லாம் வந்த பின்னும் கோமகளாய் கணக்கின்றி குழந்தைகளை பெறுபவளே. விட்டெழுந்த செங்கதிராய் வெளிச்சம் கொடுப்பவளே. மொட்ட விழுந்த செண்பகமே மூடியில்லா தேன்குடமே, மொட்ட விழுந்த செண்பகமே மூடியில்லா தேன்குடமே, கட்டழியா சித்திரமே, கவிஞர் மன விரல்கள் உன்னை தொட்டெடுக்கும் போதெல்லாம் சொற்குவியல் பொழிகின்ற தட்டெழுத்து எந்திரமே, நில தாய் தந்த சீதனமே, கிளிப்பாட்டு மொழிச்சிட்டே, கீறல் விழா இசைத்தட்டே, புளி போட்டு பாத்திரத்தை புதுக்குதற்கு தேய்ப்பது போல் களிப்பூட்டி சுவையேற்றி கவி நதியில் என்னை தினமும் குளிப்பாட்டி விடுபவளே. குழந்தை மனம் உடையவளே, குழைத்தெடுத்த சந்தனமே, குளவி இவன் கூக்குரலின் அழைப்பேற்று வந்தவளே, அருங்கவிதை மாளிகைக்கு வழி போட்டு தந்தவளே, வண்ணமணி தாய் வயிற்றில் விழி பூட்டி கிடந்த என்னை விழிப்பூட்டி விட்டவளே. மொழிப்பாட்டியானாலும் மூப்படையா முத்தமிழே. அத்தைகை மாமனுங்கை அரவணைப்பிலே வளர்ந்த சித்திரக்கை நங்கையினை சேர்கையிலே சுகம் ஏது? பித்திகை பூ அழகே, உன்னோடு பிணைபவர்க்கு ஒத்திகையில் கூட சுகம் உண்டன்றோ? இளமையினை குத்தகை எடுத்தவளே, இளமையினை குத்தகை எடுத்தவளே, பிறபுலினின் கூர்விழியை குத்த கை எடுக்கையிலும் குருடகையை பொழிந்தவளே. மத்தகை வந்துனக்கு மனத்துயரம் கொடுக்குமெனில் செத்தகை கூட சிலிர்த்தெழுந்து தாக்கும்படி. உருவாகும் சிலர் பேச்சால் உள்ள முடிந்தாலும் எங்கள் திருவாரூர் மொழிநடையில் செழிக்கின்ற தமிழே, நான் கருவாகும் போதே என் கருப்பொருளாயானவளே. பணத்தை நினைத்ததில்லை, பகட்டை மதித்ததில்லை, அனைத்தாயே பிள்ளை என்று அதுபோதும் என் தாயே. நினைத்ததை நான் எழுதுகிறேன், நெஞ்சுயர்த்தி பாடுகிறேன், இன தமிழர் விடியலுக்கே எரிமலையாய் மாறுகிறேன். தீட்டும் சொல் அனல்பட்டு செத்தான் பகைவன் என்றால் என் பாட்டு பொறுப்பல்ல, பகைவன் தான் பொறுப்பென்பேன். ஊட்டும் உணர்வுகளின் உள் ஒளியே, அரங்கில் இதோ வேட்டு மழை பொழிகின்றேன், வேடிக்கை பார் கொஞ்சம். அந்தி வரும் பொழுது வரும் அன்றாடம் இரவு வரும், பந்தி வரும் விருந்துகளில் பாவலருக்கு சொற்களெல்லாம் முந்தி வரும். ஆனால் நம் முற்றத்தில் இந்தி எனும் மந்தி வரும் என சொன்ன மடையர்கள்.